Hello friends, welcome to Amala's all in one channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுக்கு பொடி செய்து ப பிள்ளைகளுக்கு கொடுக்கறது தான் பார்க்க போகிறோம். என்னோடய பையனுக்கு ஒரு வாரமாக வாந்தி, மயக்கம், சாப்பிட்டா ஜீரணமாகலை அந்த மாதிரி இருந்தது. என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக இந்த நாட்டு மருத்துவம் தான் நமக்கு கை கொடுத்தது. நான் என்ன பண்ணேன்றதை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன், நீங்களும் அதை பண்ணுங்கள். சுக்கு தேவையான அளவு எடுத்து தோல் சீவிட்டு அதை அம் உரலில் இடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதை மிக்சி ஜாரில் பொடி பண்ணிவிட்டு, ஏன்னா அப்படியே போட்டால் பொடி ஆகாது, அதனால் இடிச்சிட்டு போடுறோம். அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு அது அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும். அது ஜல்லாடையில் ஜலிச்சிக்கணும். மாவு ஜல்லாடையில் ஜலிச்சுட்டு அந்த திப்பியெல்லாம் மேலே நின்றுடும். அடியில் நமக்கு நல்ல தூள் மாதிரி இருக்கும். அந்த திப்பியை தூக்கி போட்டுற வேண்டியது தான். அந்த அடியில் நல்ல மாவு மாதிரி இருக்கிறது கிடைக்கும், ஃபைன் இதுவாக கிடைக்கும். அதை எடுத்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா குழச்சி சிறு சிறு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி சிறு சிறு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கணும். அந்த உருண்டையை நம்ம பிள்ளைங்களோட வயசுக்கு தகுந்த மாதிரி, என்னோடய பொண்ணுக்கு ரெண்டு சின்ன உருண்டை கொடுத்தேன். என்னோடய பையன் பத்து வயசுன்றதுனால அவனுக்கு மூணு உருண்டைகள் கொடுத்தேன். காலையில் வெறும் வயிற்றுல இதை கொடுத்துட்டு அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் hour கழித்து சாப்பாடு கொடுத்தா நல்லது.